என்னுடைய பெயர் ராஜ கிருபாகரன். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதியில் சூரப்பள்ளம் கிராமத்தில் கடந்த 20 ஆண்டுகளாக என்னுடைய வீட்டின் மாடியில் ஜெபம் நானும் என்னுடைய நண்பர்களும் நடத்தி ஜெபிப்போம். அதில் 2020இல் கோர்ட் ஆர்டர் நானும் நண்பர்களும் கூடி ஆராதிக்கலாம் என்று தந்தார்கள். எங்களுடைய வீடு பட்டா நிலத்தில் உள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் 22ஆம் தேதி 22/6/2025 அன்று நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது வினிஸ் பாபு என்ற எஸ்ஐ உள்ளே பூட்ஸ் காலோடு நுழைந்து அத்துமீறி உள்ளே வந்து எங்களுடைய ஆலயத்துக்குள், எங்களுடைய ஜெப அறைக்குள் ஜெபிக்காதீர்கள் என்று மிரட்டி எங்களை வெளியே அழைத்து வந்தார். வெளியே பார்க்கும்போது பல ரவுடிகள் அந்த ஊரில் உள்ள களவு செய்கிற தாலி அறுத்து களவுல உள்ள அருள்லிங்கம், ரெகுராஜன், முத்துச்செல்வன், ராதாகிருஷ்ணன் இவர்களுடைய பெயரில் எங்கள் மேல அடிச்சு உடைத்த கேஸ் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அது நடந்துட்டு இருக்கும் போதே அத்துமீறி மறுபடியும் கொலை மிரட்டல் விடுத்து எங்களையும் என்னையும் பிள்ளைகளையும் மனைவி பிள்ளைகள் குடும்பத்தோடு கொலை செய்து விடுவேன் என்று ஒருவன் அதிலே சொல்லுகிறான். இப்படி போய்கொண்டிருக்க திமுக அரசு எங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களாகிய எங்களுக்கு திமுக அரசு பட்டா நிலங்களிலே ஜெபிக்கிறதுக்கு ஒரு வழி இல்லாதபடி நாங்கள் திக்கற்று போய் நின்று கொண்டிருக்கிறோம். திமுகவுக்கு நாங்கள் ஓட்டு போட்டதுக்கு கிடைத்த ஒரு பலனாக இருக்கிறது. பாஜகவுக்கு முழு சப்போர்ட்டாக, பாஜகவுக்கு முழு ஆதரவாக இவர்கள் நடந்து கொள்கிறார்கள். காவல்துறையும் எங்களுக்கு சப்போர்ட் கிடையாது. எந்த பக்கம் போனாலும் எங்களுக்கு உதவி இல்லாதபடி நாங்கள் திக்கற்று போய் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து தமிழக அரசு உடனடியாக இதற்கு ஒரு விரைந்து நடவடிக்கை எடுக்கும்படி அருமையான ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இதை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். விடியல் ஆட்சியிலே எங்களுக்கு இப்படி ஒரு பெரிய, நாங்களும் எங்களுடைய குழந்தைகளும் பல வருடங்களாக அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறோம். பல உயிருக்கு எந்த ஆபத்து வந்தாலும் தமிழக அரசு தான் பொறுப்பெடுக்கணும். திமுகவுக்கு தான் நாங்க இதை, ஏன்னா நாங்க பல வருஷமா திமுக ஓட்டு போட்டாச்சு. நாங்க போய் பாஜகவுக்கு ஓட்டை போட மாட்டோம். எங்களை அவர்கள் ஒன்னும் படிக்காதவர்கள், அவர்களை எஜுகேட் பண்ணுங்க. ஒன்னு படிப்பறிவு 5ஆம் கிளாஸ் படிச்சிருக்கேன் வந்து நின்று தலையெடுத்துருவேன்னு சொல்லுவான் அருள்லிங்கம். அவன் பாத்தீங்கன்னா தாலியறுப்பு கேஸ்ல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு அவனுக்கு மேல.
ராஜாக்கமங்கலத்தில் பல கேஸ் இருக்கு. அதே போல ரகுராஜங்கிறவன் 7ஆம் கிளாஸ் படிச்சிருக்கான், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. இப்படிப்பட்டவர்களை பாஜக சேர்த்து அரசியல் பண்ணுகிறார்கள், கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள். உடனடியாக இதற்கு அரசு ஒரு முடிவு கட்டும்படி, போலீஸ் பாதுகாப்பு தரும்படி அன்பாக நாங்கள் கேட்கிறோம். இதை பார்த்து உடனடியாக எங்களுக்கு ஒரு முடிவு உண்டாக்கும்படி கேட்கிறேன்.